ஹாய் தேங்காஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கேங்க. ஸோ இன்னைக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் அப்டேட் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இந்த வீடியோவில் அதை பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நம்ம ரிப்பன் பில்டிங்கில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ரிப்பன் பில்டிங்ல என்னென்ன விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்றது முந்தைய வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். பார்ட் 1 வீடியோலயே நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ இன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு அங்கே நிறைய பேர் வந்து அவங்கள பார்த்துருக்காங்க. இன்னொரு விஷயம், இன்னைக்கு போராட்டம் இன்னும் கொஞ்சம் பெருசாக நடக்குது. அதையும் தாண்டி இன்னைக்கு அங்கே சில கட்சியாளர்கள் நேர்லயே வந்து களத்துல சந்திச்சிருக்காங்க. டிஎம்கே ஆட்சியில உள்ளவங்க நிறைய முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க ப்ரெஸ் கிட்ட என்னென்ன விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னன்னா, ரிப்பன் பில்டிங்ல கார்பரேஷன் மெம்பர்ஸ் வந்து இந்த செக்டார்ஸை தனியார் கிட்ட தராதீங்க, எங்களுக்கே, அதாவது நாங்கள் கவர்மெண்ட் கிட்டேயே ஒர்க் பண்றோம், அதுதான் எங்களுக்கு பெஸ்ட் அப்படின்றத பத்தி பேசியிருக்காங்க. அந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்னா, ஒரு சாப்பாடு கூட இல்லாம அங்க இப்போ எத்தனையோ மக்கள் அங்க வந்து பெரிய போராட்டமா பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அங்க போராடினது 16 மெம்பர்ஸ் தான். ஆனா இன்னைக்கு அங்க என்னவே முடியல, அந்த அளவுக்கு பெரிய போராட்டமா இருக்கு. யார் தெரியுமா அங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க? செந்தமிழன் சீமான். ஸோ நாம் தமிழர் கட்சியில இருந்து சீமான் அவர்கள் வந்து அங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க. களத்துல இறங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆட்சி, ஸோ இந்த ஆட்சியில இருக்கவங்க உங்களுக்கு என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இவரே நேர்லயே போய், அதாவது நிறைய கட்சி ஆளுங்க வந்து அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வந்து முக்கியமான பொறுப்புல இருக்கவங்கள வேற யாரையாச்சும் அனுப்புவாங்க. நம்ம தலைவர் அப்படியெல்லாம் பண்ணல, அவரே களத்துல வந்து இங்க என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து நேர்ல மீட் பண்ணி பேசியிருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கா. அப்படியே இந்த விஷயம் ஒரு பக்கம் போக, நம்ம டிஎம்கே ஆட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கவங்களா என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து mayor priya. ஸோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரஸ்காரங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி போராட்டம் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன வந்து நீதி தர போறீங்க அப்படின்ற விஷயம் கேட்டதுக்கு நம்ம பிரியா மேம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு பக்கம் நடக்கட்டும்ங்க, ஆனா இப்போ இருக்க அம்மா உணவகம் இருக்கு இல்லைங்களா, அதனால கவர்மெண்ட்டுக்கு லாபமே கிடைக்கிறது இல்லை. நாங்க என்ன பண்ண போறோம்னா அந்த அம்மா உணவகத்தை க்ளோஸ் பண்ணலான்னு உள்ள பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு அப்டேட் சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, தனிப்பட்ட முறையில எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கே இங்க ஆள் இல்லையா, ஸோ இன்னொரு பிரச்சனையை இவங்களே கிரியேட் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரு ஆட்சியில இருக்காங்க, உங்களோட ஆட்சி தான் நடக்குது, கொஞ்சம் யோசனை வேண்டாமா? அம்மா உணவோ ஏடிஎம்கே ஆட்சியில நம்ம ஜெயலலிதா அம்மையார் வந்து எதுக்கு அதை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, லாபத்துக்காக இல்லை, இது மூலியமா நிறைய பேர் பயனடையணும், இது ஒரு சேவையா, பொது சேவையா தான் இதை ஸ்டார்ட் பண்ணுது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே மேஜரா தெரியும், ஒரு சராசரி மனுஷனுக்கு 3 வேளை சாப்பாடு போகுதான்னு கேட்டா கிடையாது. அதையும் தாண்டி அந்த 3 வேளை சாப்பாடு போகணும்னு ஆரம்பிச்ச ஒரு சேவை தான் அம்மா உணவக சேவை. ஸோ இந்த சேவையினால கவர்மெண்ட்டுக்கு லாபமே வரதில்லைன்னா எப்படி லாபம் வரும்? அது சேவையா, பொது சேவையா மக்களுக்கு நல்லது பண்றாங்க. நீங்க அந்த நல்லதுலயும் லாபம் எதிர்பார்க்கறீங்களே.
சல்யூட் தான் வைக்கணும் போல இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம், நம்மளுடைய சேகர் பாபு சார், அவரும் டிஎம்கே ஆட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அவர் வந்து என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, பிரஸ் ஆளுங்க கேட்டதுக்கு, இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நான் வந்து நம்ம ரிப்பன் பில்டிங்ல உங்களுக்கு கழிவறை வசதி செஞ்சு கொடுத்துருக்கேன், கழிவறை ஓப்பன் பண்ணியிருக்கேன், கழிவறை யூஸ் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கேன், இதை விட என்ன வேணும்னு கேட்டிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, பெரிய விஷயமா? ஏன் அங்க வந்து கட்சியில இருக்கவங்களோ ஒரு முக்கியமான உள்ளவங்களோ, ஏன் பணக்காரங்க மட்டும்தான் அந்த ரிப்பன் பில்டிங் டாய்லெட்டை யூஸ் பண்ணுமா? இவங்க யூஸ் பண்ணக்கூடாதா? அங்க கேவலமா நாரி போய் கிடக்கிறதே இவங்க தானே கிளீன் பண்றது. ஸோ அவங்களுக்கு வந்து இதை கொடுத்துட்டாங்களா, அது ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து நைட்டு 1 மணிக்கு ரிப்பன் பில்டிங்ல இருந்து வெளியே வந்த நம்ம சேகர் பாபு சார் கிட்ட பிரசாத் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. என்னன்னா, சார் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க, உள்ள என்னதான் சார் பேச்சுவார்த்தை போகுது, இப்ப எந்த நிலைமையில இருக்கு, உங்களுக்கு என்னதான் சார் நீதி கிடைக்க போகுது கேட்டிருக்கு. பேச்சுவார்த்தையா எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி வச்சுட்டு மூவ் பண்ணி போயிட்டாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, பேச்சுவார்த்தையே இல்லாம அவ்வளவு நேரம் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேயர் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேச்சுவார்த்தை? இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, 7வது கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. 7 கட்டத்துக்கு நீங்க உள்ள பேச்சுவார்த்தை வச்சதுக்கு 2 நிமிஷம் அந்த வெளியே வந்து அவங்க கிட்ட துப்புரவு பணியாளர் கிட்ட போய் நீங்க பேசியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வெடிச்சிருக்காது, இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வெடிச்சிருக்காது. இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இப்படி இந்த போராட்டம் எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அவங்களுக்கு அங்க ஒரு சரியான ஃபுட்டு கூட அவங்களுக்கு அங்க போறதில்லை. ஸோ வந்து இதை பார்த்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு அவங்க போராடி அவங்களால முடிஞ்ச பிரெட்டோ தண்ணியோ இன்னைக்கு அவங்க அங்க கொடுத்து ஒரு வேலையோ ஒரு 2 வேலையோ பசியை போக்கியிருக்காங்க. ஸோ இப்படி கஷ்டப்படுறது எதுக்கு அப்படின்னா, அந்த பப்ளிக் செக்டாரா இந்த விஷயத்த மாத்திட்டா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிடும். பப்ளிக் செக்டார் போடுற ரூல்ஸ் படி தான் அவங்க ஒர்க் பண்ணணும். இப்பவே அவங்க வந்து சரியா வேலை செய்யல வேலை செய்யலைன்னா நம்ம இன்னமும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவங்க மட்டும் ஒரு மாசத்துக்கு ஒர்க் பண்ணாம எங்களால எந்த கழிவறையுமே கிளீன் பண்ண முடியாது, உங்களுடைய கழிவை நீங்களே கிளீன் பண்ணிக்கோங்க அப்படின்னு நின்னுட்டா நம்மளோட நிலைமை எல்லாம் என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க அத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க, நம்மளுடைய கழிவு எல்லாரையும் எடுக்கிறாங்க. நம்ம வீட்டு கழிவு நம்மளால கிளீன் பண்ண முடியுதா? கிடையாது. எடுத்துட்டு போன டிஃபன் பாக்ஸை ஈவினிங் வந்து ஓப்பன் பண்றதுக்கே பயந்து பயந்து ஓப்பன் பண்ணுவோம், ஐயோ இந்த ஸ்மெல்லு தாங்காதுன்னு. நம்ம போற மலம் எல்லாத்தையுமே அவங்க தாங்க தொட்டு கிளீன் பண்ணி அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மெம்பர்ஸ்க்கு நம்ம எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சின்ன சஜஷன், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கோ நாளைக்கோ ஒரு 2 நிமிஷம், வெறும் 2 நிமிஷம் அவங்கள போய் பார்த்துட்டு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும், சப்போர்ட்டுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. உங்களை கடவுளா பார்ப்பாங்க. ஏன்னா அங்க உட்காந்துருக்க எல்லாருமே வந்துட்டு எந்த மாதிரி பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா, வயசானவங்க, அவங்களால எந்திரிச்சு நின்று கத்த கூட முடியல. இல்லம்மா நான் இங்கேயே இருந்து எனக்கான நீதி கிடைச்சிட்டு தான் நான் போகணுன்றாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் போராடி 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 தான் கிடைக்கணும்னா போராட்டம் இருக்கணுங்க, தப்பு இல்லை. அதுக்காக இவ்வளோ தூரமும் போராட்டம்லாம் தேவையில்லை. நான் இந்த வீடியோல இன்னொரு வாட்டி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெறும் 24 மெம்பர்ஸால் ஸ்டார்ட் பண்ண போராட்டம் தான். ஏசியாவிலேயே நம்ம போராட்டம் தான் பேசப்பட்டது. ஸோ அதனால இந்த விஷயத்தையும் நீங்கள் சாதாரணமாக விட்டீங்கன்னா இந்த போராட்டம் இதை விட பயங்கரமாக போவோம். இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்த மாதிரி நாளைக்கு நிறைய மெம்பர்ஸ் வருவாங்க. அது இல்லாமல் விஜய் டிவிகே விஜய் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, பனையூரில் இருக்க துப்புரவு பணியாட்களை போய் மீட் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் பேசியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூலியமாக சப்போர்ட் கொடுத்துட்டா இருக்காங்க. மக்கள் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. ஒரு சின்ன விஷயம் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது வந்து இது பெரிய மாற்றத்தையே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றத நீங்களும் கேள்வி எழுப்புங்க. இதை தான் நான் உங்ககிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டாக நான் கேட்டிருக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களால தான் இந்த வீடியோ. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோவில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன அப்டேட் நடந்துட்டுருக்கு அப்படின்றத மறக்காமல் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவில் என்ன கருத்து சொல்லணும்னு தோணுதோ நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் படிப்பேன், அதை நான் திருத்திக்க ட்ரை பண்ணுறேன். அடுத்தடுத்து வர வீடியோவில் நீங்கள் சொல்லி தான் நான் வீடியோ பண்ணுறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன தப்பு பண்ணுறேனோ கண்டிப்பாக நான் திருத்திப்பேன். இத்துடன் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது உங்கள் தேங்காய்.